நாகர்கோவில் ஸ்காட் கிறிஸ்துவ மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் தினமலர் சார்பில் மெகா கோலப் போட்டி நடைபெற்றது.
ஒரு ஆள் அங்கே.
நாகர்கோவில் ஸ்காட் கிறிஸ்துவ மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் தினமலர் சார்பில் மெகா கோலப் போட்டி நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கோலப் போட்டியில் கலந்து கொண்டனர். இவ்விழாவிற்கு தினமலர் நிர்வாக இயக்குனர் தினேஷ் தலைமை வகித்தார். தினமலர் ஆசிரியர் தியாகராஜன் முன்னிலை வைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினரும் குமரி கிழக்கு மாவட்ட கழகச் செயலாளருமான என். தளவாய் சுந்தரம் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற பெண்களுக்கு பரிசுகள் வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ராஜன் அண்ட் கோ உரிமையாளர் ஐஸ்வர்யா ராய், அவரது சகோதரி ஆதித்யா ரஷ்மி அழகர், ஜுவல்லர்ஸ் மேலாளர் மீனாட்சி சுந்தரம், ஸ்காட் கிறிஸ்தவ மேல்நிலைப்பள்ளி தலைமையாசிரியர் ஜான்சிங், கல்லூரி பேராசிரியர் கமல செல்வராஜ், மாநில மீனவர் அணி இணைச் செயலாளர் முனைவர் பசிலியான் நசரேத் மற்றும் பகுதி செயலாளர்கள் வழக்கறிஞர் ஜெயகோபால், ஜெவின் விசு, ஸ்ரீலிஜா மற்றும் மாவட்ட கழக துணை செயலாளர் சுகுமாரன், மாவட்ட பாசறைச் செயலாளர் கவுன்சிலர் அக்ஷயாகண்ணன் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
முக்கடலும் சங்கமிக்கும் தினேஷ் அவர்கள் இதோ அந்த விருந்தினை உபசரித்துக் கொண்டிருக்கிறார்.
இதுதான் முக்கியமான கேள்வி. சித்திரையில் தொடங்கி பங்குனியில் முடிகிறது. இது நீங்களும் நானும் கண்டுபிடிக்கல. There is no politics, there is no religious here. I will clarify. யாரோ எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாலோ சித்திரையில் தொடங்கி பங்குனியில் முடிகிறது. ஆக சித்திரையிலிருந்து பங்குனி மொத்தம் பார்த்தா 12 மாதங்கள். இந்த 10வது மாதத்தில் வரக்கூடிய மகரம், அதே மாதிரி நட்சத்திரத்தை எடுத்தாச்சுன்னா அப்படி அதே மாதிரி தான் இருக்குது. மகர நட்சத்திரத்தில், அதாவது சூரியன் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லுவேன், there is no politics here, no religious here. I believe religious, நான் நம்பிக்கையானவன், கடவுள் பக்தி உண்டு எனக்கு. அதனால் இந்த ரிலீஜியஸ் அந்த ரிலீஜியன் என்கிட்ட யாரும் கேட்கக்கூடாது. எல்லா ரிலீஜியஸுக்கும் சொந்தக்காரர் தான், எல்லாரையும் வணங்குவேன். ஒவ்வொரு பைபிளை பற்றி எனக்கு நல்லா தெரியும், குரானை பற்றி தெரியும், ஹிந்துஸை பற்றி தெரியும். நான் ஆனால் அதுக்குள்ளே போகவே இல்லை. ஆனால் இதை யார் கண்டுபிடிச்சா யாருக்கும் தெரியாது. இந்த மாதம் மகர மாதம்.
மகரம் என்றால் தை. தை மாதம் எப்படி வருகிறது? சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கோள்களில் போய் இருக்கிறார்கள். இது நீங்கள் நம்பக்கூடிய நம்பிக்கலாம், நம்பாத நம்பாகலாம். இந்த சூரியன் மகரத்தில் வந்து இருக்கும்போது நம்ம இங்கே என்ன சொல்லுவோம்? தை பொங்கல் என்று சொல்லுவோம். தை பொங்கலால் புது நெல்லை அறுவடை செய்து பானையில் போட்டு கரும்பு சர்க்கரை போட்டு அந்த உழவர்களுக்கு, நெல் விதைத்த நில சொந்தக்காரருக்கும் உழவருக்கும், இதெல்லாம் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த வரலாறு. அந்த சூரியனை வழிபட்டு படையலிட்டு நாம் ஏழை எளியவர்களுக்கு அதை தானம் செய்வோம். இதில் எந்த ரிலீஜியஸும் கிடையாது. அந்த வகையிலே இந்த மாதம் சூரியன் மகரத்தில் இருக்கிறார். 10வது மாதம், இதுக்கு அடுத்தால தை மாசி பங்குனி முடிஞ்சு போச்சு. அதனால தான் இந்த மாதத்தில் சூரியன் மகரத்தில் இருக்கிற நார்த் இந்தியாவில் மகரா சந்ததி என்று சொல்வார்கள். இதுக்கு பல்வேறு அர்த்தங்கள் இருக்கிறது. ஆகவேதான் இந்த நாளிலே சூரியனை வணங்கி, அது இயற்கை. நீங்கள் சூரியனை வணங்குவது வந்து இயற்கை, தண்ணீரை வணங்குவது இயற்கை. நாம் சூரியன், தண்ணீர், உணவு. அதனால் when I was in childhood, என்னுடைய பிராட்டப்பே எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னால் அந்த சாதத்தை, இந்த பிளேட்டை என்னுடைய சாதத்தை கும்பிட்டுட்டு தான் சாப்பிடணும். தலையில் வச்சுட்டு தான் சாப்பிடணும். தலையில கட்டி தலையில் சுமக்கல, ஒரு 2 நிமிஷம் சாப்பிட்டுட்டு தான். அதே தான் I was very surprise. நான் என் டாக்டர் வீட்டுக்கு கொஞ்சமே என் பேரன் நேற்றுக்கு, என்ன தாத்தா சாப்பிட சமயம் தலையில் வைக்கலையே அப்படின்னா, இல்லை போய் இப்போ தான் கை இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா. ஏன்னா அவனுக்கு அந்த பழக்கம் வருது. அது வந்து இறைவனுக்கு நாம் சமம். இறைவன் he may be Jesus or he may be Murugar or he may be Allah, that is entirely different. இது இந்த மாதம், இந்த மாதத்தில் இது நடைபெறுகிறது. இதை நடத்துவதிலே நமது நிர்வாக இயக்குனர் இது ஆன்மீக ரீதியாக எடுத்தாலும் சரி, அல்லது மகளிருக்கு என்ற ஒரு ரீதியாக எடுத்தாலும் சரி, ஓவிய போட்டி என்பது ஒவ்வொரு ஸ்கில், திறமை. அந்த திறமையில போய் எல்லாத்துக்கும் எல்லா திறமையும் வராது. எல்லாரும் எல்லாரும் போட்டி போட, கோல போட்டி போட நிற்க முடியாது. எல்லாரும் ரன்னிங் ரேஸில் கலந்து கொள்ள முடியாது. எல்லாரும் லீகலாக பெரிய ஆளாக முடியாது. சட்டம் படிக்கலாம், படிக்கலாம். எல்லாரும் எல்லாரையும் மாதிரி ஆக முடியாது. எல்லாரும் நம்ம தினமலர் எம்டிஏ மாதிரி ஆக முடியாது. இது வந்து இறைவனால் கொடுக்கப்பட்ட அருள் ஆசி என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆக.
கொஞ்சம் பேக் வாங்க. நீங்க எல்லாருமே போட்ட கோலம் ரொம்ப அழகுதான்.
ஆ, கொஞ்சம் பேக்கில் போ. அவர் பேக்கில் தள்ளி ஒன்றும் கீழே தள்ளி. அவர் நல்லதா.
அனைவரும் பொறுமையாக இருந்து உங்கள் பரிசுகளை பெற்றுச் செல்லும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே.
உங்களுக்கு ஒரு டோக்கன் கொடுத்துருப்போம்.